கும்பராசி அன்பர்களே, இந்த பங்குனி மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் தொழில், வேலை, வியாபாரம் எப்படி இருக்கு? பத்தாம் அதிபதியை பார்க்கணும். அந்த பத்தாம் அதிபதி யாரு? செவ்வாய் பகவான். அஞ்சாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானம் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிறது நல்லது. பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். குரு அப்படிங்கிறது இந்த கும்பராசி என்பவர்களுக்கு தனத்தை கொடுக்கக்கூடியவன், லாபத்தை கொடுக்கக்கூடிய அந்த குரு பத்தாம் இடத்தை பார்க்கிறார். பத்தாம் இடத்தை பார்க்கும்போது ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அப்ப பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த மாதம் பங்குனி மாதம் இருபதாம் தேதி நீச்சமாகிறார். நீச்சம் அப்படின்னா வலு குறைகிறார். அப்போ மனசுல நிறைய எண்ணங்கள் தோன்றும். வேலையில் இருக்கிற வேலை விட்டுறலாமா, வேலை வேற வேலைக்கு போயிடலாமா, ஸோ இந்த மாதிரியான எண்ணங்களை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மைங்கிறது இருக்கு. ஏன்னா நீச்சமா இருக்கார்ல, கொஞ்சம் வலு குறைகிறார் அல்லவா. அதே சமயத்தில் உங்களுக்கு இப்போ ஜென்ம சனி நடந்து கொண்டிருக்கல்லவா. இப்போ அந்த ஏழரை சனியில் ஜென்ம சனி இந்த மாதம் பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து விலக இருக்கிறது. அப்போ ஜென்ம சனி விலகுனா என்ன ஆகும்? மனசு நன்றாக இருக்க போகிறது, மனம் தெளிவாக இருக்க போகிறது, தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய சில சந்தர்ப்பங்களை உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா சனி ரெண்டாம் இடத்துல போறார். அப்ப ரெண்டாம் இடம் என்பது குடும்பஸ்தானம். அப்ப சனி எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த இடத்தில் ஒரு வில்லங்கம், ஒரு ஒரு தொந்தரவு கொடுப்பார். ஒரு அந்த இடத்தை அந்த பாவத்தை பாதிப்பார் என்பதுதான் அமைப்பு. அப்ப என்ன, குடும்பஸ்தானத்துக்கு போகிறார். அப்ப குடும்ப விஷயத்தில் கவனமாக இருக்கணும். கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கும். சில ஈகோ சென்ஸ் வரும், கருத்து வேறுபாடுகள் வரும். நீங்க ஒன்று சொல்றதை அவங்க ஒரு முரண்பட்ட தன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பை உருவாக்கும். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, ஏற்கனவே ரெண்டாம் இடத்தில் ராகுங்கிற பாவ கிரகம், பாம்பு கிரகம், அங்கே ஒரு விஷத்தன்மை கொண்ட ஒரு பாம்பு அங்கே உட்கார்ந்துட்டு இருக்கு. இப்ப அங்க சனி அங்க போகிறார். அப்ப சனி ராகு இரண்டு பாவ கிரகங்கள் குடும்பஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கு. அப்போ உங்களுக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வருதோ இல்லையோ, மற்றவர்களால் மூன்றாம் நபர்களால் பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அப்போ இரண்டு பேரும் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோட செல்லணும். எந்த ஒரு முடிவெடுத்தாலும் இரண்டு பேரும் சேர்ந்து முடிவெடுப்பது நல்லது. தன் அதாவது குடும்பம் அப்படின்னு என்ன, கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்தது அல்லவா. அப்போ த கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு முடிவெடுக்கணுங்கிறத இந்த இடத்துல சொல்கிறேன். ஏன் இதை ஸ்ட்ராங்காக அழுத்தி சொல்கிறேன்னா, அந்த இடத்துல சூரியனும் அங்கே உட்கார்ந்துருக்கு, எட்டாம் அதிபதியாக அட்டமாதிபதியும் அங்கே உட்கார்ந்துருக்கு. அப்போ பாவ கிரகங்கள் இணைவு இருக்கிறதுனால தனம், குடும்பம், வாக்கு இந்த மூன்று விஷயத்தில் கொஞ்சம், அதாவது கொஞ்சம் இக்கு வைத்து செய்வது நல்லது என்பதை ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் இந்த கும்பராசி அன்பர்கள்.
சரி, சுகம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும்? ஒரு வீடு வண்டி வாகனம் வாங்குவதற்கு இந்த மாதம் உகந்ததா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நான்காம் இடத்தை பார்க்கணும். அந்த நான்காம் இடத்தில் யார் உட்கார்ந்திருக்கார்? லாபாதிபதி உட்கார்ந்திருக்கார், தனாதிபதி உட்கார்ந்திருக்கார். நான்காம் அதிபதி எங்க இருக்கு? ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். அப்போ தனம் வாங்குவதற்கு, தனம் உங்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் வருவதற்கும், அந்த தனத்தின் மூலமாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கும் ஒரு உகந்த காலம் அப்படின்னு எடுத்துக்குவேன். அப்போ பொருளாதார விஷயத்தில் உங்களுக்கு எந்த பாதிப்பும் வரப்போவதில்லை. ஆனால் பணம் கையாளுகின்ற விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இப்போ வீடு வாங்குறதுக்கு எந்த குறை கிடையாது, வீட்டை ஆல்டர் பண்ணுவதற்கு மாற்று கருத்து கிடையாது, இல்லை புதுசாக வண்டி வாகனம் வாங்குவதற்கு தடை ஏதும் இல்லை. ஆனால் ஒரு இடத்த வாங்கினீங்கன்னா டாக்குமெண்ட் சரியா இருக்காங்கிறது செக் பண்ணணும். ஏன் இதை செக் பண்ணணும்னா, புதன் ராகுவோடு இணைகிறார். அப்போ புதனுங்கிறது எழுத்துக்கு டாக்குமெண்ட்டுக்கு சொந்தக்காரர் தான் புதன். அவரோட ராகு இருக்கும் போது அங்கே ஒரு வில்லங்கம் வரப்போகிறது. அப்போ செக் பண்ணி வாங்கணுங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வச்சுட்டாலே போதும். பட் வாங்குவதற்கு எந்த குறை ஏதும் இல்லை. தாயினுடைய சொத்துக்கள் ஒரு சிலருக்கு வந்து சேரும். தாய் நன்றாக இருக்க போறாங்க. தாய் தாய் சொத்துக்கள், தாய் வர்க்கம் சார்ந்த விஷயத்தில் தாயுடைய அரவணைப்பு இதெல்லாமே நன்றாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். குழந்தை சார்ந்த விஷயங்கள், குழந்தைகளினுடைய அனுகூலங்கள் எப்படி இருக்கு? குழந்தை நன்றாக இருக்க போகிறது. குழந்தை படித்தவுடன் வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பிளேஸ்மெண்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள். இப்போ ஒரு ஃபைனல் இயர் இருக்கிறாங்க அப்படின்னா பிளேஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் சிறப்பு பெறும் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதே சமயத்தில் கடந்த ஒரு ரெண்டரை வருடங்களாகவே ஒரு குழப்பமாக இருந்து வந்த மனநிலை, இதை படிக்கலாமா, அதை படிக்கலாமா, வெளிநாட்டில் போய் படிக்கலாமா, இல்லை இந்த கோர்ஸ் எடுத்து படிக்கலாமா, இல்லை அடிஷ்னல் கோர்ஸ் படிக்கலாமா, ஸோ இந்த மாதிரி குழம்பி குழம்பி கொண்டு இருந்தவர்களுக்கு இப்போ இந்த பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி தீர்க்கமான ஒரு முடிவெடுப்பீங்க. இதைத்தான் நான் படிக்க போறேன், இந்த கோர்ஸ் தான் படிக்க போறேன், இப்படி படித்தாதான் என்னுடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த பங்குனி மாதம் அமையும். கடன், நோய், எதிர்ப்பு, பகை எப்படி இருக்கும்னா நிச்சயமா எதிர்ப்புங்கிறது இருந்து கொண்டே இருக்கும். எதிர்ப்புகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இருக்குன்னா அது இருக்கு. பட் எதிர்ப்பாளர்கள் இருப்பாங்க. கூட இருக்கிறவங்களே கொஞ்சம், அதாவது கூட இருந்த இருக்கக்கூடிய நபர்கள், உங்களோடு வேலை செய்யக்கூடிய நபர்களோட கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே கடன் போகக்கூடாது என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு செயல்படுத்துங்கள். தனம் பணம், அதாவது கடன் வந்து தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாது. போச்சுன்னா என்ன ஆகும்? கடனை வாங்கி கடனை அடைத்தல், இந்த நிகழ்வே உங்களுக்கு கொஞ்ச காலம் எடுத்து செல்லும். ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, குடும்பஸ்தானத்தில் சனி ராகு இருக்கு. இனி அடுத்தது ராகு கேது பெயர்ச்சி வருகிறது. அந்த ராகு கேது பெயர்ச்சி உங்கள் ராசியில் வந்து ஜென்ம ராகுவாக உட்கார போகிறார். அப்போ பிரம்மாண்டமாக திங்க் பண்ணி நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு சொல்லிட்டு எதையாவது ஒன்று பண்ணி கடனில் சிக்க வைக்கக்கூடிய தன்மை கொண்டு போயிடும். ஸோ அதனால் என்ன நான் சொல்ல வரேன்னா, எந்த ஒரு புதிய விஷயம் செய்தாலும் இந்த கும்பராசி என்பவர்கள் இன்னும் கொஞ்சம் யோசிக்கணும். இது சரியா தவறா என்பதை ஹண்ட்ரட் பர்சன்ட் அதை ஒரு நல்ல பிளான் போட்டு தான் செய்யணுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. எட்டாம் இடத்தை அந்த குரு பகவான் பார்க்கிறார். அப்போ எட்டாம் இடம் என்பது என்ன? ஒரு வலி வேதனை சொல்லக்கூடிய இடம் அல்லவா? அந்த இடத்தை குரு பார்க்கிறார். அப்போ கடந்த ரெண்டு வருடங்களாக ஒரு வலி இருந்தது, ஒரு ஹெல்த் சார்ந்த பிரச்சனை ஒரு பிரச்சனை இருந்தது, ஒரு வழக்கு இருந்தது, வழக்கு சார்ந்த விஷயத்துல மன உளைச்சல் இருந்தது. இதுக்கெல்லாம் சொல்யூஷன் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு இந்த கும்பராசி என்பர்கள்னு சொல்லுவேன். இந்த கும்பராசி என்பர்கள் பார்த்தீங்கன்னா ஊரை விட்டு வெளியே செல்லக்கூடிய தன்மைங்கிறது இருக்குது. அதாவது வீட்டை விட்டு வெளியே செல்லக்கூடிய வாய்ப்புகள், வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு நூறு கிலோமீட்டர் தள்ளி, இரநூறு கிலோமீட்டர் தள்ளி, ஒரு அதர் டிஸ்ட்ரிக்ட், அதர் ஸ்டேட், வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு இருக்குன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குன்னு சொல்லுவேன். ஸோ யாரெல்லாம் வெளிநாட்டுக்காக போகணும், அங்கே போய் வேலை பார்க்கணும் என்று முயற்சி எடுக்கக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு சக்சஸ் கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் தன்னுடைய அறிவையும் தன்னுடைய புத்தியை வைத்து செய்யக்கூடிய தொழில்கள், கன்சல்டன்சி, தரகு, கமிஷன், இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய தொழில்களுக்கு செய்து கொள்ளலாம். ஆனால் பணத்தை போட்டு செய்யக்கூடிய தொழில்களுக்கு கொஞ்சம் யோசிக்கணும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பாக்யாதிபதி, அதாவது இந்த கும்பராசி என்பவர்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சுக்கிர பகவான். அதாவது ஒரு கோணத்துக்கும் ஒரு கேந்திரத்துக்கு அதிபதி, நான்குக்கும் ஒன்பதுக்கு அதிபதியாக சுக்கிரன் வருவார். அந்த சுக்கிரன் இந்த மாதம் உச்ச பலத்தோட வலிமையா இருக்கார். பாக்யாதிபதி நல்ல வலிமையா இருக்கார். பாக்யாதிபதி வலிமையா இருக்கும்போது என்ன, ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு உருவாக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஒரு சிலருக்கு அதாவது குழந்தை கிடைத்து அதன் மூலமாக மகிழ்ச்சியும் சந்தோஷத்தை அடையக்கூடிய தன்மைங்கிறது இந்த மாதம் சிறப்பு பெறுகிறது அப்படின்னு நம்ம ஸ்ட்ராங்காக நம்ம சொல்லலாம். அதே சமயத்தில் ரிசர்ச் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கு கூடுதல் வளர்ச்சி. இதுவரை குழப்பமாக இருந்தது, ரிசர்ச் கம்ப்ளீட் பண்ண முடியல, புதிய கண்டுபிடிப்புகள் போகல, வானவியல் சம்பந்தப்பட்ட ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவங்களுக்கு ஒரே டென்ஷன் ப்ரெஷராக இருந்தது. இப்போ அது ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிறதை ஞாபகத்தை வச்சுக்கோங்க. ஆன்மீக எண்ணங்கள் கொடுக்கும், ஆன்மீக காரியங்கள், ஆன்மீக நாட்டம், கோயில் திருப்பணிகள், கோயில் யாத்திரைகள் செல்வது, இந்த மாதிரி ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட தேடுதல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு நாட்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு சிறப்பு பெறும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னா சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேய பகவானை வழிபட்டாலே நல்லது. அதாவது தைரிய வீரியத்தை உருவாக்கும். அதே சமயத்தில் குலதெய்வத்தை சென்று வழிபட்டால் உங்கள் மனசு, எண்ணம், செயல், சிந்தனைகள் நேர், அதாவது சிறப்பு பெறும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது.